ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சினிமாவில் மட்டும் இந்த அளவுக்கு கவர்ச்சி காட்டினா எல்லாருமே வந்து மட்டை தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கிளாமரில் இறங்கி அடிக்கிறாரு நடிகை காயத்ரி சங்கர். ஸோ நடிகை காயத்ரி சங்கர் இந்த மாதிரியெல்லாம் ட்ரெஸ்ஸு போடுவார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பார்த்துருப்பீங்களா, யோசிச்சிருப்பீங்களா? அந்த மாதிரி வந்து ஒரு கவர்ச்சியான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டிருக்காரு. ஸோ சினிமாவில் என்னதான் வந்து திறமையை காட்டி நடித்தாலும் ஒரு கட்டத்தில் வந்து கட்டுக்குலையாத அந்த கவர்ச்சியால் தான் வந்து அந்த கவர்ச்சியின் மூலமாக தான் நடிகைகள் நினைச்சு நிற்கிறாங்க. ஸோ அதுதான் அவங்களுக்கு கையும் கொடுக்குது. ஸோ நடிப்பால் நடிகைகள் ஜெயிச்சதெல்லாம் அந்த காலம். இப்போல்லாம் வந்து குலுக்கல் கவர்ச்சியில தான் வந்து சினிமா வாய்ப்புகளே வந்து இப்போல்லாம் கிடைக்குது நடிகைகளுக்கு. ஸோ நடிகை காயத்ரி சங்கர் தமிழ் சினிமாவில் சில படங்கள் நடித்தாலும் ரசிகர்களுடைய கவனத்தை வந்து ஈர்த்திருக்காரு. ஸோ இவர் வந்து 18 வயசுலேயே வந்து திரைப்படத்தில் நடிக்க ஆரம்பிச்சிட்டார். ஆனாலும் இவருக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படின்ற படம்லாம் கிடையாது. ஸோ அப்படின்ற ஒரு படம் நடிச்சாருன்னா அது வந்து நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான வந்து நல்ல அடையாளத்தை கொடுத்தது, நல்ல நடிகர் அப்படின்ற ஒரு பேர் வாங்கி கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் விக்ரம் படத்தில் இவருக்கு ஒரு நல்ல ரோல் கிடைச்சது. அது வந்து விஜய் சேதுபதி கூட இருக்கக்கூடிய நெருக்கத்தின் காரணமாக, அவருக்கு செஞ்ச பணிவடை காரணமாக தான் விக்ரம் படத்துல அவருக்கு வாய்ப்புகள் கிடைச்சது அப்படின்ற ஒரு பேச்சும் இருக்கு. ஸோ இவர் அதுக்கப்புறம் வந்து நடுவில் கொஞ்சம் பக்கத்தில் காணும் படத்துக்கு அப்புறம் ஒரு சில படங்கள் அப்படின்ற லிஸ்ட்ல தான் நடிச்சாரு. சூப்பர் டீலக்ஸ் அப்படின்றது அடுத்த படம் கொஞ்சம் ஹிட் ஆச்சு. ஸோ அடுத்தடுத்து என்னதான் வந்து நடிப்பில் ஒரு நல்ல வேரியேஷன் காட்டினாலும் ஒரு வெள்ளி ரோல்லாம் வந்து ஒரு படத்தில் பண்ணியிருப்பார், வெள்ளைராஜா அப்படின்ற ஒரு படத்தில். அதுக்கப்புறம் வந்து இவருக்கு சில காலம் சினிமாவை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஸோ இவருக்கு எந்த பட வாய்ப்புகளுமே கிடைக்கல. ஸோ நிறைய சான்ஸ்கள் ட்ரை பண்ணி பார்த்தாரு, எதுவுமே வந்து கிடைக்கல. விஜய் சேதுபதியின் சிபாரிசின் மூலமாக அவர் நடிக்கக்கூடிய படத்துலலாம் வந்து ஒரு சில சான்ஸ் கிடைச்சது. மாமனிதன் அப்படின்ற படத்தில் சீனு ராமசாமி டைரக்ஷனில் கிடைச்சது. ஸோ இந்த மாதிரி என்னதான் வந்து சிபாரிசில் அவர் சிபாரிசுலேயே வந்து 4-5 படம் நடித்தாலும் ஆனால் இவருக்குன்னு தனியாக வந்து எந்த ஒரு இதுவே கிடையாது. யாருமே வந்து இவங்களை நடிக்கிறதுக்கு கூப்பிட்றதே கிடையாது. அதுக்கு காரணம் இவருக்கு வந்து நடிப்பு திறமை இருந்தாலும் வந்து மாட்ரேட்டான ஒரு லுக் இருக்குது. அதனால் வந்து கவர்ச்சி காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறதால நீ காட்டாமையே வீட்டிலே உட்காந்துக்கோமா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டாங்க. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் ஞானோதயம் வந்திருக்கு 30 வயசுல, 31 வயசுல. ஸோ அதனால இப்போ கவர்ச்சி காட்ட ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இப்போ ஒரு ரீசெண்டாக போஸ்ட் பண்ணிருக்கக்கூடிய ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாமே உள்ளாடையை வச்சு தான் போஸ்ட் பண்ணியிருக்காரு. வெறும் உள்ளாடை, இதுக்கு முன்னாடி புடவையில வந்து மாடர்ன் ட்ரெஸ்ஸில் போட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோ ஷூட் எல்லாமே வந்து இப்போ வெறும் உள்ளாடையோட நான் வந்து காட்ட ஆரம்பிக்கிறேன். ஸோ காட்ட நான் ரெடியாக இருக்கேன். என்னுடைய முன்னழகு வந்து வடிவத்தை பாருங்க, என்னுடைய இடைக்குழியை வந்து நான் காட்டினதே கிடையாது, வடையை காட்டினதே கிடையாது, அதையும் காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து காட்ட ஆரம்பிச்சிருக்காரு. ஒப்பனா திறந்த புத்தகமாக மாறிட்டாரு. இன்னும் போக போக இவருடைய ஒரு லீக்டு பிக்சர்லாம் இருக்குது, பிக்னியில் ஒரு லீக் பிக்சர்லாம் இருக்குது. ஸோ அதை பார்க்காதவங்க நம்ம Telegram சேனல் ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஸோ பிக்கினி வெறும் 2 பீஸ்லாம் போட்டு காட்டுறதுக்கு கூட தயாராகிட்டாரு. ஆனாலும் அவருக்கு வாய்ப்புகள் கிடைக்கல. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இவருக்கு சினிமா வாய்ப்புகள் எப்படி அமைய போகுது, இவருடைய கவர்ச்சி அவதாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படின்னு நீங்களும் நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் 70 2.0 சேனலுடைய லிங்க் இருக்குது. அதில் வந்து ஆக்ட்ரஸை வச்சு ஸ்டோரிஸ் போட்டிருக்கோம், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள்.